லதாங்கியின் ஓப்பன் டிவி சேனலுக்கு உங்களை வரவேற்றுக்கொண்டு, முதலே சொன்ன பதிவாக என்னவோ தெரியும், ஆனாலும் சொல்கிறேன். இப்போ நாங்கள் நோய்க்கு பயப்படுறேன்னு சொன்ன தானே, இந்த நோய் வரக்கிடையிலேயே அப்படி இப்படி கற்பனை செய்து நோய்க்கு பயப்படுறது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த மூக்குக்கு ஒரு மனம் அண்டு என்ன மூக்கில் ஒரு இல்லைன்ற ஒரு அழுகல் மனம் மணக்கிறேன்னு சொன்னான். அப்படி பார்த்தா சும்மாவே எனக்கு அந்த மூக்கில் நுக முகர்வு சக்தி கூட டக்குண்டு யாருக்கும் முகர் மணக்காத விஷயம் எல்லாம் எனக்கு மணக்கும், அப்படித்தான். ஆனால் இது சளியோடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான், அதுக்கு தேவையில்லாமல் சளிக்கும் கொடுத்துட்டேன். இப்போ சொல்ல வர்றது என்னென்றா, இதோட மூன்றாவது தடவை சரியா, முதல் ஒரு தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் தேவையில்லாமல் நாலரை லட்சம் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவழிச்சாண்டு. ரெண்டாவது தடவை சொல்லியிருக்கிறேன், எல்லாரும் வாய்க்குள்ள குழாய் விட பயப்படுவாங்க பெரிய வருத்தவாரரு. நான் போய் ஒரு சின்ன ஒரு பிரச்சனைக்கு அது ஒரு பிரச்சனையுமே இல்லை, குழாய்க்குள்ள குழாயை வாய் வாய்க்க விட்டது. இப்போ மூன்றாம் தரம் மூக்குக்குள்ளே கொரோனா டைம் விட்ட மாதிரி இப்போ மூக்குக்குள்ளே விட போயிட்டேன். உண்மையில் அங்கே போனால் போய்க்கே எனக்கு கற்பனை தான், போகாம விடுவோமோன்ட்டு சி டேட் எடுத்தாச்சு, இஎன்டி கிளினிக்கில் காட்டணுமென்ட்டு போனான். போய்க்க கூட ஒரு பேனுக்கு ஒரு அருகில் இருந்த ஒரு வா தெரிஞ்சவா, அவகிட்ட சொல்லவும் அவவும் பயப்படுத்தினா சில போல மூளைக்கெல்லாம் போயிடுமெண்டு அப்படி சும்மா அந்த ஒவ்வொரு தட்ட கதைகள் நாங்களும் கூகுள் அதுகளில் சர்ச் பண்ணி எல்லாம் மொக்குத்தனமாக யோசிக்கிறது தான். இப்போ இதுக்கு பார்த்தா எனக்கு வீணாக நான் நிற்கிறேன். பஸ் காசு ஒரு நானூறு, கொப்பிக்கு நூற்றி இருபது, முதல் நானூறு, கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா தேவையற்ற செலவும் தேவையற்ற நேரமும் ஒரு டாக்டரே நான் வீணாக்கி இருக்கிறேன் ஒரு பேஷண்ட்டை பார்க்குற டைமை. என்னென்னு சொன்னால் போய் காட்டினா அவியல் ஐயோ தூசிக்கே தூசி படவே நாள் பூரா வேலை செய்கிறாங்களா, தூசிக்கே உழன்று வேலை செய்கிறவன் கூட இந்த பிரச்சனை சொல்ல இல்லைன்னு சொல்ல கிடையிலே அவர் சிரிச்சிட்டார். நான் ரெண்டு மணித்தேலம் இல்லை என்ற டஸ்ட்டை நின்று நான் என்று சொல்லவே சொல்லிட்டார். என்ன இது எல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்கள் பிரச்சனையை சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ பார்த்தா அவர் பிறகு சரி எந்த திருப்திக்காண்டி மூக்கு கையெல்லாம் விட்டால் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னார். அப்போ போனான் காதிலும் ஒரு சின்ன ஒரு அடைப்புன்னா சும்மா ஒரு சின்ன ஒரு தடை மாதிரி என்றுட்டு காட்டினேன், எல்லாம் கிளீனாக இருக்கம்மான்னு சொன்னேன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுண்டா, உண்மையாக நோய்க்கு நாங்கள் அளவுக்கு மிஞ்சி பயப்படவும் கூடாது, அதுக்காண்டி நோயை வளரவும் விடக்கூடாது. இது ஒரு லதாங்கின்ற இன்றைய ஒரு அனுபவ பகிர்வு. Thank you.